அஸ்ஸப்ரு பில்லா, அஸ்ஸப்ரு லில்லா, அஸ்ஸப்ரு மா அல்லாஹ். இது குர்ஆன்ல நீங்க பார்க்கலாம். அஸ்ஸப்ரு பில்லாண்டா ஒருத்தர் பொறுக்கிறாருண்டா அவருக்கு அல்லாஹ் கொடுத்த அருளால தான் அவர் பொறுக்கிறார். ஒருத்தர் பொறுக்கிறாருண்டா அல்லாஹ் கொடுத்த அருளால தான் பொறுக்கிறார். அல்லாஹ் தாலா இந்த உலகத்துல உங்களுக்கு பொறுமைக்குரிய அதாவது சக்தி தராம சோதனையை தரல. நினைச்சா பொறுக்கலாம், நினைச்சா பொறுக்கலாம் என்ற சக்தியை தந்து தான் அல்லாஹ் உங்களுக்கு சோதனை என்ன செய்யறான் தாரா. எனக்கு பொறுக்கவே முடியாது அப்படி என்று சொல்ற எதுவுமே இல்லை. அது நம்மளா சொல்லிக்கிறது. நிறைய பேர் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கின்ற அந்த குரூப் ஒரு அளவு வச்சு, பொறுமைக்கு அளவே இல்லை, பொறுமைக்கு அளவே இல்லை. கோபக்காரன பொறுமைக்கு எல்லை என்ன? கொஞ்சம் இப்படி தட்டி விட்டா போதும். ஏன்னா பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கின்றது. நீ பொறுக்கவே இல்லையே, சரியா? பொறுமைக்கு எல்லை இருக்கின்றா ஒரு 2 நாள் பொறுத்த போற சொல்லணும். அது அவரவர்களுடைய எல்லை அவங்கவுங்க வச்சுக்குது. பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குது, பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்குதுன்னு சொல்லி அவரவர்கள் வச்சு. அப்படி இல்லை, சபர் அப்படி இல்லை. அல்லாஹ் தாலா சொல்ற ஒமையு சப்பிர் சப்பரஹுல்லா, அதாவது ஒமைய சப்பர் சப்பரஹுல்லா, யார் வந்து பொறுமையை வரவழைத்துக் கொள்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் பொறுமையை கொடுப்பான் என்றான். பொறுமை வந்து நம்ம பொறுக்க பொறுக்க விசாலமாகிட்டே போகும். அப்போ அவுசா சதுராக அவர் மாறிக்கொண்டே வருவார். எந்த அளவு சுருக்கமாக்கிறோமோ அந்த அளவுக்கு பொறுமை என்ன செய்யும், அதாவது குறைவாகவே இருக்கும். எனவே பொறுமைக்கண்டு ஒரு எல்லையோ அளவோ இல்லை. அல்லாஹ் தாலா அதுக்கான துணையை தந்துட்டு தான் எங்களுக்கு சோதனை என்ன செய்யறான் அல்லாஹ் தாலா தாரா. அதனால நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கிறோம். அதாவது இஸ்திஆனான்னு ஒன்று வருது குர்ஆன்ல, வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா, நீங்கள் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் சொல்லி காட்டுகிறான். அதே போல குர்ஆன்ல அல்லாஹ் தாலா வஸ்பிர் வமா சப்ருக இல்லா பில்லாஹ், நீங்கள் பொறுமையாக இருங்கள், உங்கள் பொறுமை அல்லாஹ்வை கொண்டுதான் ஏற்படுகிறது. அப்ப அல்லாஹ் உங்களுக்கு பொறுக்க தந்ததுனால தான் நீங்க பொறுக்கிறீங்க. ஸோ அதனால அல்லாஹ் அந்த சந்தர்ப்பத்தை தந்திருப்பான். நாங்க பொறுத்து பழகணும். நம்ம பொறுக்காம விட்டோம்டா சந்தர்ப்பம் தந்து நம்ம பொறுக்காமிக்கணும்னு அர்த்தம். உங்களுக்கு ஒரு சோதனை வருதுண்டா அல்லாஹு தாலா எங்களுக்கு ஒரு சபருக்குரிய சந்தர்ப்பத்தை தந்தும் இருப்பான். நம்ம அதை விளங்கிடணும். பொறுக்கலாம், எங்களுக்கு என்ன பொறுக்கலாம் என்று விளங்கி அதில் என்ன செய்யணும், பொறுக்கணும். பொறுமை இல்லாத தொண்டை அல்லாஹ் தந்தான்னு அர்த்தம் இல்லை. அதனால வஸ்பிர், நபியை பொறுத்து கொள்ளுங்கள், வமா சபருக்க இல்லா பில்லா, உங்கள் பொறுமை அல்லாவை கொண்டே அன்றி வேறு இல்லை அப்படின்ற ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் பொறுமையை சொல்றான். அப்ப இது அல்லாஹ்வை கொண்டு பொறுமை. இன்னொன்று அதாவது அஸ்ஸபுரு லில்லாஹ், அல்லாஹ்வுக்காக நாங்க பொறுக்கிறது. இந்த பொறுமையை நம்ம அல்லாஹ் எங்களுக்கு தந்த பொறுமையை அல்லாஹ்வோட உதவியின் காரணமாக தான் நம்ம பொறுக்கிறோம் என்ற விளக்கத்தோட அல்லாஹ்வுக்காயிட்டு பொறுக்கிறது. இது ரெண்டாவது. அதாவது பொறுமை அல்லாஹ் தாலா தந்திக்கிறான், அல்லாஹ் துணையா தந்திக்கிறான், அதனால தான் நான் பொறுக்கிறோம் விளக்கம் இந்த பொறுமை. அடுத்தது அந்த பொறுமையில என்ன கலக்கணும்னா, இதை நான் யாருக்காக இப்படி பொறுக்கிறேன்னா அல்லாஹ்வுக்காக பொறுக்கிறேன். உலகத்துக்காக பொறுத்து இன்னொருத்தருக்காக பொறுத்தா நன்மை என்ன இல்லை.